தூத்துக்குடி மாநகராட்சி துணை மேயருக்கு திமுக சார்பில் போட்டியிட்ட ஜெனிட்டா போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். தூத்துக்குடி மாநகராட்சி தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட 52 பேர் வெற்றி பெற்று தனி பெரும்பான்மையாக மாநகராட்சியை திமுகவினர் கைப்பற்றினர். இன்று காலையில் நடைபெற்ற மேயர் தேர்தலில் போட்டியின்றி திமுக சார்பில் போட்டியிட்ட ஜெகன் பெரியசாமி தேர்வு செய்யப்பட்டு மேயராக பதவியேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து பிற்பகலில் துணை மேயருக்கு நடைபெற்ற தேர்தலில் 46வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஜெனிட்டா துணை மேயர் வேட்பாளராக திமுக சார்பில் வேட்புமனு தாக்கல் செய்தார். எதிர்த்து யாரும் போட்டியிடாத காரணத்தால் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டதாக மாநகராட்சி ஆணையர் சாருஸ்ரீ அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து துணை மேயர் இருக்கையில் அமைச்சர் கீதா ஜீவன், மேயர் ஜெகன் பெரியசாமி, ஆணையர் சாருஸ்ரீ ஆகியோர் அமர வைத்தனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன் ஆகியோர் பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.